சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோ பரவியதைத் தொடர்ந்து மனம் உடைந்த இளைஞர் தற்கொலை செய்துகொண்ட சம்பவத்தில், குற்றச்சாட்டுக்குள்ளான ஷிஞ்ஜிதாவின் ஜாமீன் மனுவை குன்னமங்கலம் மஜிஸ்திரேட் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. மேலும் விவரங்கள். தீபக் என்ற இளைஞரின் தற்கொலை வழக்கில், ஷிஞ்ஜிதாவுக்கு ஜாமீன் வழங்க முடியாது என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. கடந்த இருபத்தொன்றாம் தேதி மருத்துவக் கல்லூரி காவல்துறையால் ஷிஞ்ஜிதா கைது செய்யப்பட்டார். கடந்த ஒரு வாரமாக மஞ்சேரி சிறையில் அவர் ரிமாண்டில் உள்ளார். இதையடுத்து தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனுவே இன்று விசாரணைக்கு வந்தது. ஜாமீன் விசாரணையின் போது அரசு தரப்பு வாதித்ததாவது. ஷிஞ்ஜிதா எடுத்த வீடியோ காட்சிகளே தீபக்கை மனம் உடையச் செய்து வாழ்க்கையை முடிக்கச் செய்ததாக கூறப்பட்டது. அதிக பார்வையாளர்கள் கிடைக்கவும், புகழ் பெறவும், பணம் சம்பாதிக்கவும் நோக்கத்துடன் அந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டதாகவும், ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை பாதிக்கும் அபாயம் இருப்பதாகவும், இது மற்றவர்களுக்கு தவறான முன்னுதாரணமாக அமையும் என்றும் அரசு தரப்பு தெரிவித்தது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் ஜாமீன் வழங்க மறுத்துள்ளது. ஆனால் பாதுகாப்பு தரப்பு வழக்கறிஞர், அந்த வீடியோ காரணமாகவே தீபக் தற்கொலை செய்துகொண்டார் என்பதற்கு ஆதாரம் இல்லை என்று வாதிட்டார். இந்த வாதத்தை விசாரணை நீதிமன்றம் ஏற்கவில்லை. அடுத்த கட்டமாக மாவட்ட நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிகிறது. இந்த வழக்கில் இதுவரை காவல்துறை காவல் மனு தாக்கல் செய்யவில்லை. ஷிஞ்ஜிதா மற்றும் தீபக்கின் மொபைல் போன்கள், டேப்லெட் உள்ளிட்ட சாதனங்கள் ஃபோரன்சிக் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளன. அதன் முடிவுகள் கிடைத்த பின்னர் காவல் மனு தாக்கல் செய்யப்படும் என போலீஸ் தெரிவித்துள்ளது. பயன்னூரில் அந்த பேருந்தில் பயணித்த ஊழியர்களின் வாக்குமூலங்கள், பேருந்தின் சிசிடிவி காட்சிகள் ஆகியவையும் சேகரிக்கப்பட்டுள்ளன. அந்த காட்சிகளில் ஷிஞ்ஜிதா கூறிய குற்றச்சாட்டுகளை உறுதி செய்யும் எதுவும் கிடைக்கவில்லை என போலீஸ் தெரிவித்துள்ளது. இந்த அனைத்து அம்சங்களையும் கருத்தில் கொண்டு, தற்கொலைக்கு தூண்டுதல் என்ற குற்றத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கில், ஷிஞ்ஜிதாவின் ஜாமீன் மனுவை குன்னமங்கலம் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இதுவே தற்போதைய முக்கிய செய்தி. நன்றி.